ஓம். இங்கே இந்த சத்சங்கத்தில் கூடியிருக்கும் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். பணிவான வணக்கங்கள். இப்போ நான் குருவை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்கிறேன். நமக்கு இருக்கிற அஞ்ஞான இருளை நிவர்த்தம் பண்ணி தந்தவர் அந்த குரு அப்படிங்கிறவர் எப்படின்னா, கு சப்தஸ்து அந்தகாரஸ்யாது குரு சப்தஸ்த நிர்வேத மாயாது. அந்தகார இருளை நிவர்த்தம் செய்து தருபவர் தான் குரு. அவர் ஸ்ரோத்ரியம் பிரம்மனிஷ்டர், நிரந்தனை வானகதா, பிரம்மன் உபரவேதா, அகாமகதா. அப்படின்னா இந்த உபனிஷத் தர்மங்கள்ல என்ன சொல்றதோ அதுவாகவே இருக்கிறது. இந்த ஸ்ருதி ஞானம் அவர்கிட்ட நிலை கொண்டிருக்கு. அதை வந்து நமக்கு உபதேசம் பண்றாரு. என்னென்ன உபதேசம் பண்றாருன்னா, நம்ம அனந்த கோடி ஜென்மாவா அஞ்ஞான இருள நம்ம திருப்பி திருப்பி பிறவி எடுத்துட்டே வந்துட்டே இருக்கோம். நமக்கு அது தெரியாது. ஏன்னா நான் வந்து பிறவி எடுத்து வந்தோடனே நான் இந்த சரீரம், இந்த புத்தி, இந்த மனசு, இந்த சித்த விருத்தி, அகங்காரம், உபாதி லட்சணங்கிற அஞ்ஞான இருள நான் இருந்துட்டே இருக்கேன். அப்போ எனக்கு துக்கம் இருக்கு, ஆனா சுகமா இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தேடல். இந்த பரபிரம்மம் வந்து இந்த சிருஷ்டி உருவாக்கணும்னு நினைக்கிறப்ப என்ன பண்ணுதுன்னா தன்னை துவைதமா வெட்டிக்கிச்சு. அது இரண்டா பிளவு பண்ண ஒண்ணு வந்து சக்தியா இருக்கு, ஒண்ணு சிவமா இருக்கு. சிவம் நிஷ்லம், சக்தி இயக்கமா இருக்கு. அப்போ நம்ம பிறவி எடுக்கிறப்ப நம்ம என்ன பண்றோம்னா, ஒருத்தர் ஆணா பிறக்கிறோம், ஒருத்தர் பெண்ணா பிறக்கிறோம். அப்போ அந்த பெண் வந்து என்ன பண்றாங்கன்னா, ஆணை தேடணுங்கிறது தான் பூர்த்தியா இருக்கு, ஆணுக்கு பெண்ணை தேடணுங்கிறது பூர்த்தியா இருக்கு. ஆனா இந்த பூர்த்தி முழுமையா நிறைவு பெறுதான்னா இல்லை. ஏன்னா அங்க வந்து கர்மா விளையுது. அப்போ நம்மளுடைய கர்ம வாசனை, கர்மாவனால அங்க வந்து நம்ம பாவம் புண்ணியம் அப்படிங்கிற அந்த பந்தத்துல விழுகிறோம், அதனால இருக்கு. அதே மாதிரி இப்ப நான் அந்த திருக் திருஷ்யம், திருக்கா நான் இருக்கேன், அறிகிறேன், அறிபவனா இருக்கேன், எனக்குள்ள ஒரு அறிவு இருக்கு. ஆனா இந்த ஜெகத் இருக்கு. அது ஏன்னா பிரம்மம் சத்தியம், ஜெகத் மித்யா. அந்த பிரம்மம் தான் நானு. இந்த ஜெகத்தை படைச்சிட்டாரு கண். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், இந்த மாதிரி, அப்புறம் இந்த பிராணன், இந்த சோடச கலை, ஏகோண விம்சதி அப்படிங்கிற மாதிரியான உள்ள தத்துவம் இருக்கு. சப்த ஸ்பரிச ரூப ரசகந்த பாக்கு பாணி பாதம் பாயிரு உபஸ்தம், அப்புறம் பிராணன், அபானன், வியானன், சமானன், உதானன், இந்த மாதிரியான இதையெல்லாம் நம்மகிட்ட இன்ஸ்ட்ருமெண்டா நம்மகிட்ட படைச்சிட்டாரு. இப்ப நம்ம இந்த ஞான இந்திரியங்கள் பயன்படுத்தி உள்ள அங்குஷ்ட மாத்திரேன அந்த ஹிருதயத்துல அந்த தாமரை, அந்த தாமரை கூம்பு போல இருக்கிற அந்த தாமரைக்கு நடுவுல அது வந்து ஸ்தூலமான அந்த இதயம், அதுக்குள்ள சூட்சமமா, அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அந்த அங்குஷ்ட மாத்திரை, அந்த கட்டை விரல் அளவுக்கு ஒரு ஹோல், உங்களுக்குள்ள அந்த இதயத்துக்குள்ள ஒரு சின்ன ஹோல் இருக்கு. அந்த ஹோலுக்குள்ள போய் என்ன பண்ணிட்டாருன்னா இறைவன் போய் உங்க அங்க ஐக்கியம் ஆயிட்டார். இப்ப நாம என்ன பண்றோம்னா, அந்தர்முகமா நம்ம உள்ள பார்க்காம இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் நம்ம கிட்ட ஐம்புல கல்வர்கள் நம்ம கிட்ட கொடுத்துட்டாங்க. இதை வச்சு என்ன பண்றோம்னா வெளியில பாக்குறோம், அதை அடையணும் இதை அடையணும். அப்புறம் துவைதம், இவர் தனியா இருக்காரு நான் தனியா இருக்கேன், எல்லாமே தனித்தனியா இருக்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணி அப்போ நம்மளோட தேவைகளை பூர்த்தி பண்ணணும். என்ன எதுக்காகனா நாங்க சுகமா இருக்கணும், செட்டில் ஆகணும், எப்பவுமே சௌக்கியமா இருக்கணும்னு நினைக்கிறோம். நினைச்சுதான் நம்ம சொத்தை தேடுறோம், பெண்ணை தேடுறோம், எதையோ தேடுறோம், படிப்பை தேடுறோம், ஒரு அந்தஸ்தை தேடுறோம். ஆனா இதெல்லாம் நமக்கு நித்தியமா பூர்ணத்தை தருதானா சத்தியமா தரவே தராது. இப்படியே அனந்த கோடி ஜென்மா, எத்தனை ஜென்மா தெரியலப்பா அப்படிங்கிறாரு அருணகிரிநாதர். சொல்றாரு, 7 கடல் மணலை அளவிடுன்னு உன் இடர்ந்தரும் பிறவி அதிகங்கிறார். அப்போ இவ்வளவு பிறவி பிறந்துட்டேனா? ஆமா பிறந்துட்டேன். அப்போ இதுக்கு என்னதான் வழி அப்படின்னா, உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய துன்பங்கள் துன்பத்துக்கானதே அல்ல. இப்ப நான் பிறந்திருக்கேன், எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ 45 வயது, நான் கல்யாணம் இல்லை. ஆனா பெண் தேடல் பயங்கரமா இருந்தது. என்னுடைய ஒரு நல்ல ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணணும், ரொம்ப ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறதெல்லாம் கனவா இருந்தது. பெண் அமையவே இல்லை. இப்படியே பயணம் பண்ணிட்டு இருந்தா லேட் மேரேஜ் நல்லது, ஜாதகம் பார்த்தா லேட் மேரேஜ் நல்லதுனாங்க. ஒரு ஜாதகர் என்னட்டாருன்னா, உங்களுக்கு 12ல கேது, உங்களுக்கு மோட்சம் தான், உங்களுக்கு கல்யாணம் ஆகாதுன்னு அப்படின்னு சொன்னோம்னா எனக்கு மன துக்கம். என்ன கல்யாணம் ஆகாதுங்கிறாரு, இவர் ஜாதகரே கிடையாது, ஒருத்தன் ஆகும் அப்படிங்கிறாரு. அப்புறம் இப்படி எல்லாம் பயணம் பண்ணிட்டே வந்துட்டே போயிட்டே இருக்கிறோம். அப்புறம் துன்பம், எதை தொட்டாலும் தோல்வி. இவன் சொல்ல போனா நான் 19 வயசு, 1999ல 19 வயசுல நான் படிப்பு முழுமையா கிடையாது. நான் சென்னிமலை, எங்க அப்பா ஒரு நெசவாளி. நான் என்ன பண்றேன்னா, என்னோட வந்து படிப்பை தடை பண்ணிட்டாரு. முடியாது, வருமானம் கம்மியா இருக்கு, நீ வேலைக்கு போ அப்படின்னு. வேலைக்கு போனேன். அங்க போனா ஒரு டெக்ஸ்டைல், ஒரு கோஆபரேட்டிவ் சொசைட்டி. அங்க நடக்கிற பாலிடிக்ஸ் மாதிரி உலகத்துல எங்கேயும் நடக்காது, அவ்வளவு பாலிடிக்ஸ். இதுக்கு நடுவுல என்னுடைய நண்பர்கள் எல்லாம் வெளியில படிச்சுட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்தா எனக்கு என்னன்னா, என்ன இப்படி நம்ம மிஸ் பண்றோமே அப்படின்னு அதுல தோல்வி, அப்புறம் காதல் தோல்வி, அப்புறம் பெண்ணும் கிடைக்கல, இப்படி எல்லாம் தோல்விகளை சந்திச்சுட்டே வந்தேன். அப்பெல்லாம் எனக்கு இது துக்கமா தான் இருந்தது. அப்புறம் இந்த 99ல என்னோட 19 வயசுல நான் என்ன பண்றேன்னா, படிக்க முடியலன்ட்டு நான் சூசைட் அட்டன் பண்றேன். நான் வந்து மருந்து குடிச்சிட்டேன். மருந்து குடிச்சோன்னே நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போய் எல்லாம் என்னை போட்டாங்க. அப்புறம் என்னென்னமோ உள்ள கொடுக்குறாங்க, இனிமா கொடுக்குறாங்க, வாட்டர் லெவல் இது வரைக்கும் உள்ள கொடுத்து டியூப்பை சொருகி எல்லாத்தையும் வெளியில் எடுக்கிறாங்க. பயங்கரமான மயக்க நிலைக்கு போயிட்டேன். அந்த வயசுல எல்லாத்தையும் எனக்கு ட்ரிப்ஸ் இறங்கிட்டு இருக்குது, அது தெரியுது. நான் தூக்கத்துக்கு போறேன், அப்ப என் மைண்டு வேலை செய்து தெளிவா தெரியுது. நான் எந்திரிச்சா பழச்சிட்டேன், எந்திரிக்கலன்னா செத்துட்டேன். அந்த நிலைமையில நான் படுத்திருக்கேன். நைட்டு தூங்கிட்டேன், தூக்கம் வந்துருச்சு, என்னை மறந்து தூங்கிட்டேன். வெடியற் காலையில மணி எவ்வளோன்னு தெரியல. ஒரு வெடியற் காலையில எனக்குள்ள ஃபர்ஸ்ட் நான் எந்திரிக்கிறப்போ அந்த அந்த சித்த அந்த உள்ளுக்குள்ள அந்த ஹிருதயஸ்தானத்துல போய் அடங்கின அந்த ஆத்மா அப்படியே வெளியில ஃபர்ஸ்ட் வர்றப்போ எனக்குள்ள அப்படியே அறிவு உதிக்குது. நேற்று நைட்டு நடந்த சம்பவம் எல்லாம் முழுமையா தூக்கம் முழிக்கவே இல்லை. நேற்று நைட்டு நடந்த சம்பவங்கள் எல்லாம் வர்றப்ப நான் இருக்கேன் தெரிஞ்சிருச்சு. அந்த இருப்பை நான் 99ல புடிச்சேன். ஆனா அந்த இருப்பு தான் இந்த இருப்புன்னு எனக்கு சத்தியமா தெரியல. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு 20 வருஷம் ஆச்சு.
நான் 99ல அந்த பிடிச்ச இருப்பை பத்தி எனக்கு எப்ப தெரிஞ்சுக்கிட்டேன்னா 2019ல கொரோனான்னு ஒரு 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 அது கொரோனானா எல்லாத்துக்கும் அது ஒரு துக்கமான சமாச்சாரம். ஏன்னா எனக்கு அதுதான் அமிர்தம். ஏன்னா நான் வந்து அதுக்கப்புறம் படித்தேன், அதெல்லாம் படித்தேன், டிகிரி முடித்தேன், எல்லாம் பண்ணேன், என்னுடைய சொந்த முயற்சியில் எல்லாமே பண்ணேன். ஒரு பெட்டர் ஜாப்ல இருந்தேன், அக்கௌண்ட்ஸில் ஒரு தலைமையாகவே இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு இதில் யாண்டையிங்கில் மேனேஜராக இருந்தேன். 2019ல 2 மாதம் லீவ் விட்டாங்க. எதுக்குன்னா கொரோனா லாக்டவுனில். அந்த லாக்டவுன் பீரியட்ல என்ன பண்ணுறேன்னா இந்த சத்சங்கத்தை கேட்க ஆரம்பிச்சேன். நான் பிடிச்ச அந்த இருப்பு இருக்கு பார்த்தீங்களா, தத் துவம் அசி, அதுதான்டா நீ அப்படின்னு 2019ல குருவோட வாக்கியத்தால பிடிச்சேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு நடந்த துன்பங்கள் எல்லாம் துன்பமே அல்ல, என்னை கரையேற்றுறதுக்கு இறைவன் கொடுத்த அத்தனையும் கருணைங்கிறது எனக்கு அப்பதான் தெரிஞ்சு. அப்பதான் இந்த குரு அப்படிங்கிறவர் நமக்கு என்ன சொல்றாருன்னா, கடோபனிஷத் சைஸ், கடோபனிஷத் என்ன சொல்லுதுன்னா, சிரவணாயாபி பகபர்யோன லப்பேகா ஸ்ரிவந்தோபி பகவோயம் ந வித்யகு அக்ஷர்யோ வக்தா குசலஸ்ய லப்தா அக்ஷர்யோ ஞாத்தா குசலான சிஷ்டா. அதாவது சிரவணாயாபி பகபர்யோன லப்யகானா கேட்க கிடைக்காத வார்த்தையை குரு உபதேசம் பண்றார். நீங்க லோக விவகாரத்துல எத்தனை வார்த்தைகள் வேணாலும் கேட்டுக்கலாம், இங்க வா, உன நீ அப்படி வாழலாம் எப்படி வாழலாம், அதெல்லாம் வார்த்தைகளா அல்ல. நீ பூர்ணம்னு சொல்ற வார்த்தை யார் சொல்லுவா? குருவை தவிர யாரும் சொல்ல மாட்டாங்க. ஸ்ரீவந்தோபி பகவோயம் ந வித்யுகு, 1000 பேர் நிறைந்த சபையில குரு நீ அதுன்னு சொன்னா எல்லாத்துக்கும் புரிஞ்சுதானா? புரியவே புரியாது. யாருக்கு சமம் தமம் உபரதி ஸ்ரத்தா முமுட்சுத்துவம் சமாதானம் விவேக வைராக்கியம் இந்த சாதுஷ்டிய சம்பத்திகள் எந்த ஒரு சிஷ்யாளுக்கு இருக்குதோ அவளுக்கு மட்டும்தான் புரியுங்க. ஆத்ம ஞான உபதேசத்தை சொல்லிட்டு இருக்காரே அக்ஷரிய வக்தா குசலேஷிய பக்தா, இந்த ஆத்ம ஞான உபதேசத்தை சொல்லிட்டு இருக்க குரு இருக்காரே அவர் ஆச்சரியம்னு வேதம் சொல்லுது. சரி, ஆச்சரியம் நாத்தா குசலான சிஷ்டானா அப்படி சொல்லிட்டு இருக்கிற அந்த ஆச்சரியமான விஷயத்த சொல்லிட்டு இருக்காரே குரு, அது எந்த ஒரு சிஷ்யாளுக்கு புரிஞ்சுதோ அந்த சிஷ்யால் ஆச்சரியத்திலும் ஆச்சரியம்னு வேதம் சொல்லுது. அதனால இந்த தத்துவம் இந்த வித்தை நமக்கு கிடைச்சது ஒரு பெரிய, ஏன்னா நம்ம நிக்கிற பிளேன் அப்படி எல்லாம். இப்ப பாருங்க, இங்க எத்தனை பேர் இருக்கும்? ஒரு 30 பேர் இருக்கும். இங்க வெளியில 30 லட்சம் பேர் இருக்காங்க. அத்தனை பேத்துக்கு கிடைக்கவே இல்லையா இந்த வித்தை? ஏன்னா நம்மளாம் ஒரு உத்தமமான ஸ்தானத்துல இருக்கோம். இதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய அனுகிரகம். அந்த அனுகிரகம் இருக்கிறனாலதான் அவர் உபதேசம் பண்றாரு, நம்ம கேட்கிறோம். இகச்சேத வேதித சத்தியம் அஸ்தி, இது வந்து கேனோபனிஷத். இகச்சேத வேதித சத்தியம் அஸ்தி நச்சேதி காவேதீன மகதீவி நஸ்டகி பூதேசு பூதேசு விஷித்திய தீராக பிரேத்தியாஸ்மா லோகாத் அமிர்த பவந்தி. இகச்சேத வைதித, இப்போ இங்கே இந்த க்ஷணத்துல சத்தியம் இருக்குது, கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. நச்சேதி காவேதினி மகதீவி நஸ்டகி, இப்ப விட்டுட்டீங்கன்னா அதை விட the great loss ஒன்றும் இல்லை. 1000 கோடி எனக்கு லாஸ் ஆச்சு, லட்சம் கோடி லாஸ் ஆச்சு, அதை சம்பாரிச்சுக்கலாம். ஆனா இப்ப விட்டுட்டா அவ்வளவுதான். பூதேசு பூதேசு விஷித்திய தீராகா, லோகத்துல இருக்கிற எல்லா சர்வ பூதங்களுக்குள்ளேயும் அந்த இறைவன் தான் இருக்காரு. அதை தெரிஞ்சு அமிர்தா பவந்தி, நீ சாகாத வரத்துல இரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா இதை தான் வந்து காகம் உறவு கலந்து உண்ணக் கண்டீர், அகண்டாகாரம் என்னும் சிவபோக பேரின்ப வெள்ளம் பொங்கி ததும்பி ஏக உருவாய் கிடக்குது, ஐயோ எடுத்த தேகம் விழுமுன் புஜிப்பதற்கு சேரவாரும் ஜெகத்தீரு அப்படின்னு நம்மளுடைய சிவவாக்கியர் சொன்ன மாதிரி கூப்பிடுறாரு ஐயா, வாங்க உங்களுக்கு அமிர்தத்தை தர்றேன், அமிர்தத்தை வாங்கி நீங்க சாப்பிட்டுட்டு நிலை சாகாத வரது. இந்த சரீரம் அனித்தியம், இந்த சரீரத்துக்கு இறப்பு பிறப்பு இருக்கு, மனசுக்கு காமம் குரோதம் லோபம் மதம் ஆச்சரியம் ஆறு வகையான ராகத்துவேஷம் இருக்கு, நானுங்கிறதுக்கு அகங்காரம் இருக்கு, நான் புத்திக்கு பசி தாகம் இருக்கு. இதெல்லாம் நானான்னு பார்த்தா இதெல்லாம் நாம இல்லை. நீங்க ஒண்ணு நீங்க பாருங்க, இப்ப நான் அப்படின்னு நம்ம ஒண்ணு சொல்றோம், இப்படி இப்படி நம்ம கை வச்சிருக்கோம், இந்த சரீரத்தை நானுன்னு சொன்னா நான்னு சொன்னோமா, இப்படி சொன்னா ஃபீல் ஆகுதா? இல்ல தலையில சொல்லி நான்னு சொன்னா ஃபீல் ஆச்சா? நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க. நான் அப்படின்னு ஆட்டோமேட்டிக்கா 90 டிகிரி கையை மேல தூக்கி நான் இங்க ஹிருதயஸ்தானத்துக்கு போறோம். ஏன்னா அந்த ஹிருதயத்துலதான் அந்த இறைவனுடைய ஸ்தானமா இருக்கு. இப்ப நம்ம எப்படி பஞ்சபூதங்கள்ல நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு இப்படி எல்லாம் சொல்றோம். அப்போ இந்த ஆகாயம் ஒன்றை விட ஒண்ணு சூட்சமமா இருக்குது. கடைசியா சூட்சமமா இருக்கிறது இந்த ஆகாசம். இதை தான் நம்ம பாக்குறோம். இந்த இடத்துல ஒரு குடாகாசம் ஐயா எல்லாத்தையும் விளக்கியிருப்பார். ஒரு 10 குடத்தை வச்சுக்கிட்டா அந்த குடத்துக்குள்ள ஒரு ஆகாசம் இருக்கு, அது குடாகாசம். அது நான் பச்சை குடம் நான் பச்சைங்குது, சிவப்பு குடம் நான் சிவப்புங்குது. இந்த குடத்தை எல்லாம் தூக்கிட்டு அந்த ஆகாசம் பராகாசத்தோட கலக்கிறப்ப இதுதான் தத்துவம் ஞானம். இங்க எல்லாம் ஏகமே அத்வதீயம் மேகநானாஸ்தி கிஞ்சனா. இங்க இருக்கிறத ஒரே ஒரு பரபிரம்ம வஸ்து. அது என்ன ஏதுன்னு தேடி அடைஞ்சு நம்ம கரையேறணும். இங்க வந்திருக்கிற எல்லாத்துக்கும் அந்த உத்தமமான நிலை கிடைக்கணும்னு நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இதை உபதேசம் பண்ண குரு, இப்ப அதை இன்னொன்னு சொல்லிடுறேன். 2019 அந்த 2 மாசம் லாக்டவுன்ல நான் இந்த சிரவணத்தை பண்ண உடனே லாக்டவுன் கிளியர் ஆனோடனே நான் நேர் போறேன். எஸ்எஸ் யாண்டையிங்ல என்னோட ஃப்ரெண்டோட கம்பெனி தான். அங்க போனேன்னு ஃபர்ஸ்ட் ரிசிக்னேஷன் லெட்டர் கொடுத்தேன். என்னாச்சு அப்படின்னாங்க. நான் இதை விட உங்களுக்கு பெட்டர் ஜாப் போயிருவீங்களா? 30,000 சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன், இதை விட ஒரு பெட்டர் ஜாப் போயிருவீங்களா அப்பாஜி இந்தியன் அப்படிங்கிற. ஆமாங்க, இதை விட பெட்டர் ஜாப் தான் போறேன். என்ன பண்றீங்க? சும்மா இருக்கிறேன் அப்படின்னு. சும்மாவா? ஆமா, நான் உத்தமமான நிலை அடைய போறேன். 6 வருஷம் ஆச்சுங்க நான் வேலைக்கு போறது இல்லை. இருக்கிறதையெல்லாம் எனக்கு என் தம்பி கல்யாணம் ஆயிடுச்சு. எனக்கு ஒரு தம்பி கல்யாணம் ஆகி ஒரு பையனோட இருக்க பிபிபியில தமிழ் வாத்தியாரா இருக்கார். இங்கே தான். அவங்க மிஸ்ஸஸும் அங்கே தான் டீச்சராக இருக்காங்க. நான் கல்யாணம் பண்ணிக்கல, அப்பா அம்மா கூட இருக்கேன். அவங்க இங்கே ஈரோட்டில் இருக்காங்க, நான் அப்பா அம்மா கூட இருக்கேன். இப்போ வரைக்கும் எனக்கு வேதாந்த சிரவணத்தை தவிர வேற ஒரு வேலையே இல்லைங்க. எதை தெரிந்து கொண்டால் அதற்கு மேல் தெரிந்து கொள்வதற்கு ஒன்று இல்லையோ, எதை அறிந்து கொண்டால் அதற்கு மேல் அறிந்து கொள்வதற்கு ஒன்று இல்லையோ, எதை அடைந்தால் அதற்கு மேல் அடைவதற்கு ஒன்று இல்லையோ, அதை தெரிஞ்சு அறிஞ்சு அடைஞ்சாச்சு. இதுக்கு மேல நான் என்ன பண்ண முடியும்? இது பிராரப்தம், எய்து அம்பு, இலக்கை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கு. இதுக்கு எத்தனை ஆயுசோ இந்த சரீரம் முடிகிற வரைக்கும் இருந்துட்டு போகுது. நான் நிஷல தத்துவம், நான் நித்திய சுத்த புத்த முக்த சுரூபமா இருக்கிற அந்த பரபிரம்ம வஸ்துன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த சரீரத்தை பத்தின கவலையே இல்லைங்க. இது எங்க போய் முடியுமோ முடியட்டும். நாளைக்கு பிச்சை எடுத்து சாப்பிடணுமா? சாப்பிடலாமா? ஏன், அது ஒன்றும் தப்பு இல்லையே. விண்ணால பெற்றிடனும் வேண்டேன், மண்ணால பெற்றிடனும் வேண்டேன், சோனகிரி பித்தனார் சன்னதிக்கு பிச்சை உண்டு வாழப்பெறேன். எனக்கு சக்கரவர்த்தி பதவியும் வேண்டாம், லோகத்தை ஆள்ற பதவியும் வேண்டாம், இந்திர பதவியும் வேணாம். திருவண்ணாமலை வீதியில பிச்சை எடுத்து வாழ்ற வாழ்க்கை கிடைச்சா அதுவே ஆனந்தம். அதை தவிர ஒண்ணும் இல்லை. இந்த சத்தியம் நம்ம எல்லாத்துக்கும் கிடைக்கணும். இது நித்தியமா உங்களுக்குள்ள இருக்கணும் அப்படின்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். குரு பகத்தை நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு எல்லாத்துக்கும் நன்றி, வணக்கம்.
வேதாந்தம் ஆத்ம வித்யாலய குருகுலத்துல இருந்து வந்திருக்க சுவாமி சங்கரானந்தா அவங்க நமக்கு ரொம்ப எளிமையான முறையில நம்மளுடைய அழைப்பை ஏற்றுக்கிட்டு நமக்காக இவ்வளோ தூரம் அங்கிருந்து வந்து ஈரோட்டில் இருக்கிறவங்களும் பயனடையணும். ஏன்னா எல்லாராலையும் அங்க போக முடியாது, வயசானவங்க இருப்பாங்க, கேட்கணும்னு ஆர்வம் இருக்கும், ஆனா போக முடியாத சூழல்ல எத்தனையோ பேர் இருப்பாங்க. ஸோ அதுக்காக நம்ம அழைப்பை ஏற்றுக்கிட்டு நம்ம வீடு தேடி வந்து நமக்கு ரொம்ப எளிமையான முறையில நமக்கு ஈஸியா புரியிற மாதிரி அத்வைத வேதாந்த கருத்துக்களை எடுத்து சொன்ன சுவாமிக்கு நம்மளுடைய அனைத்து பேரோட சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தர்மம்னா என்ன, கர்மம்னா என்ன, இறைவன்னா யாரு, அந்த இறைவனே நீங்க தான், அதை எப்படி நம்ம உணரணும், நம்ம கிட்ட தன்னுணர்வாகவும் தன்னறிவாகவும் இருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப எளிமையா நம்ம எப்படி புரிஞ்சுக்குவோமோ அந்த மாதிரி எளிமையா சொல்லித்தந்த சுவாமிஜிக்கு நம்மளுடைய அனைத்து மக்களுடைய சார்பாகவும் நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கலாம். அதே போல இந்த சத்சங்கத்துல கலந்துகிட்ட ஆத்ம வித்யாலய அன்பர்களுக்கும் உறவினர்கள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.